சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாத்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் 30வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, புஷ்பக விமானம் இலங்கையிலிருந்து புறப்பட்டு கிஷ்கிந்தைக்கு வந்து கிஷ்கிந்தையில் உள்ள வானர பெண்களை அழைத்து கொண்டு கிஷ்கிந்தையிலிருந்து அயோத்தி நோக்கி சென்று, ஆனா அயோத்திக்கு நேரா போல வழியில பிரயாகை என்னும் இடம், அங்கே பரத்வாஜ முனிவருடைய ஆசிரமம். அந்த பரத்வாஜர் ராமபிரானுக்கு ஒரு விருந்தளிக்கணும்னு ஆசைப்பட்டார். இப்ப ராமன் வனவாசத்தை பூர்த்தி பண்ணின்னு வராரு இல்லையா, அந்த பரத்வாஜ முனிவர் அந்த ஆனந்தத்தோடு ராமனுக்கு விருந்தளிக்க ஆசைப்பட்டார். அதனால அவர் ஆசிரமத்துக்கு எழுந்தருளி அங்கே விருந்து அமுது செய்கிறான் ராமபிரான். அங்க விருந்து சாப்பிடும் போது நடந்த ஒரு சம்பவம், அதை எண்ணி ராமன் புன்னகை செய்கிறானா. அதைத்தான் இந்த 30வது ஸ்லோகத்திலே ஆசுகவி வில்லூர் சுவாமி வர்ணிக்கிறார். உங்கள் உள்ளத்திரையில் இப்போது காட்சி, பிரயாகையிலே பரத்வாஜ ஆசிரமம். அங்கே ராமபிரான், மற்ற வானரர்கள், விபீஷணன், அவனை சார்ந்த அரக்கர்கள் எல்லோரும் உட்கார்ந்து விருந்து சாப்பிட்டு இருக்கா. அப்போது ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன? உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு வாங்க ஸ்லோகத்தை சேவிப்போம். உள்ளத்திரையில் காட்சி, தொலைக்காட்சி திரையில் ஸ்லோகம். பாரத்வாஜ கிருஹே சமர்ப்பித மகா போக்யான்ன ஜக்தௌ ததா கந்தம் காததி பாஸ்கரஸ்ய தனயே ஹஸ்தாச்யுதம் தத்ப்ளுதம் தத்ருஷ்ட்வா ச கபீஸ்வரோபி பகவன் தம் சானு சர்வேததே தத்ருஷ்ட்வா வதனாரவிந்த கடிதம் மந்தஸ்மிதம் கின்விதம். இப்ப என்னாச்சான், சுக்ரீவனும் உட்காந்து நல்லா சாப்பிட்டுன்னு இருக்கான். இவ்வளவு தூரம் வானர சேனையெல்லாம் வழி நடத்தி சென்று வெற்றியோடு வந்திருக்கான் இல்லையா, அந்த வெற்றி களிப்போடு சுக்ரீவனும் உணவு பண்டங்கள் சாப்பிட்றான். அவனை சார்ந்து வானராள் சாப்பிட்றா. இந்த பக்கம் ராமன் சாப்பிட்டுன்னு இருக்கான். பரத்வாஜ கிருஹே, இப்படி பரத்வாஜ ஆசிரமத்திலே சமர்ப்பித்த அந்த பரத்வாஜர் பரிமாறிய மகாபோக்ய அன்னஜக்தௌ ததா, அந்த பலவிதமான உணவுகள். இங்கே இன்னைக்கு ஷூட்டிங் எடுக்க வந்தோம் சைதாப்பேட்டையில ரகுநாதபுரம், இங்கே பிரசன்ன வெங்கட நரசிம்ம சுவாமி திருக்கோவில். கரெக்டா நாம ஷூட் பண்றதுக்கு முந்தைய நாள் பார்த்தா பாருங்க, இதுதான் பெருமாள் அனுகிரகம்ங்கிறது. இங்கே அன்னக்கூட்ட உற்சவம் நடந்தது. அட்டுக்குவி சோற்று பருப்பதமும் தயிர் வாவியும் நெய் அலரும் என்று பெரியாழ்வார் பாடியபடி இங்கே உணவை குமித்து வைத்து அதை அப்படியே பெருமாளுக்கு சமர்ப்பித்தார்கள். பாருங்கோ, மறுநாள் நாம வந்து இங்க ஷூட்டிங் பண்றோம். கரெக்டா ஒரு ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு பாருங்கோ, மகாபோக்ய அன்ன ஜக்தௌ. இப்படி திரட்டி வைத்திருந்த உணவு, மலை போல் குமித்து வைத்திருந்த உணவு, அதை வானரர்கள்லாம் ஜம்முன்னு சாப்பிட்டுன்னு இருக்கா. அப்ப அந்த அன்னக்கூட உற்சவம் நேத்து ஷூட்டிங்க்கு முந்தைய நாள் நடந்தது. மறுநாள் ஷூட் பண்றோம். இங்க ராமாயணத்துல ஒரு அன்னக்கூட உற்சவம். அப்படி வானரர்கள் எல்லாம் அந்த உணவை உண்டு கொண்டு இருக்கும் போது சுக்ரீவன் இலையில சேப்பங்கிழங்கு அப்பதான் பரிமாறினாராம். கந்தம் அப்படின்னா கிழங்குன்னு அர்த்தம் சான்ஸ்கிரிட்ல. கந்தம்னா வாசனை, கந்தம்னா கிழங்கு. சேப்பங்கிழங்கு சுக்ரீவனுக்கு பரிமாறினாராம். சுக்ரீவன் என்ன பண்ணா, சாப்பிடுற வேகத்துல அந்த சேப்பங்கிழங்க வேகமா கையால லபக்குன்னு பிடிச்சாமா.
இந்த சேப்பங்கிழங்கு சாப்பிட்டவாளுக்கு தெரியும், கையால பிடிச்சா வழுக்கிண்டு மேல போகும். இவன் என்ன பண்ணா, கந்தம் காததி பாஸ்கரஸ்ய தனையே, சூரியன் மகனாகிய சுக்ரீவன் அந்த இலையில போட்ட சேப்பங்கிழங்கு அப்படி லபக்குன்னு பிடிச்சான். குரங்கு புடின்னே சொல்லுவாங்க, கொஞ்சம் வேகமா பிடிக்கும். இவன் பிடிச்ச வேகத்துக்கு ஹஸ்தாச்சுதம் தத்ப்ளுதம், அவன் கையிலேந்து குதிச்சுண்டு மேல பறந்துடுத்தான் சேப்பங்கிழங்கு. அதை ஜம்ப் பண்ணிட்டு வழுக்கி கொண்டு சேப்பங்கிழங்கு மேலே பறந்தது. குரங்குகளுக்கு என்ன இயல்புன்னா, யாராவது ஒருத்தர் குதித்தாலோ ஏதோ ஒண்ணு பண்ணாலோ அதை அப்படியே ரிப்பீட் பண்ணிடும். இப்ப சுக்ரீவன் பார்த்தான், சேப்பங்கிழங்கு குதிக்கிறத பார்த்ததும் இலையில உட்காந்துருக்க சுக்ரீவன் இவனும் குதிக்க ஆரம்பிச்சுட்டான். தத்ருஷ்டுவா ச கபீஸ்வரோபி பகவன்னு, இந்த சுக்ரீவனை என்ன பண்ணிட்டான், திடீர்னு அவன் குதிக்க ஆரம்பிச்சுட்டான். ஏதாவது சொல்லுவா இல்லையா, ஒரு குரங்கு இருக்கு, அது தலையில நம்ம தொப்பியை எடுத்துன்னு போய் மரத்துக்கு மேல உட்காந்துருத்துன்னு சொன்னா நாம தொப்பியை தூக்கி கீழே போட்டோம்னா குரங்கும் தொப்பியை தூக்கி கீழே போட்டுடும். ஏன்னா ஒருத்தர் என்ன பண்றாலோ குரங்கு அப்படியே ரிப்பீட் பண்ணும். இந்த குரங்கு சுக்ரீவன் எப்படின்னா, சேப்பங்கிழங்கு என்ன பண்ணாலும் அதை கூட நான் ரிப்பீட் பண்ணுவேன்னு சேப்பங்கிழங்கு கையிலேந்து வழுக்கிண்டு வானத்துல பறந்தால் நானும் வானத்தில் பறக்கிறேன் என்று சுக்ரீவன் பறந்தானா. இது ஆச்சரியம் இல்ல. குரங்கு என்ன பண்ணும், ஒரு குரங்கு ஒண்ணு பண்ணிடுத்துனா மிச்சம் உள்ள குரங்கெல்லாம் அதே பண்ணும். சுக்ரீவன் வானத்துக்கு குதிக்கிறத பார்த்ததும் சாப்பிட்டு இருந்த மத்த குரங்கெல்லாம் வானத்தை நோக்கி குதிக்க ஆரம்பிச்சுடுத்தான். தஞ்சானு சர்வேததே, இப்படி எல்லா குரங்கும் குதிக்கமோ. இதை பார்த்தான் Rama, ஆஹா, ஒரு சேப்பங்கிழங்கு பண்ண வேலையை பாருப்பா. இந்த பரத்வாஜர் இருந்து இருந்து ஒரு சேப்பங்கிழங்க போட்டார், சேப்பங்கிழங்கு இவன் கையிலேந்து நழுவி குதிச்சுது. அதை பார்த்து சுக்ரீவன் குதிச்சான், அதை பார்த்து மத்த குரங்கு குதிக்கிறது, ரொம்ப நன்னா இருக்குப்பா இவாளுடைய பிஹேவியர் என்று. அதுக்காக வானரர்களை தாழ்த்தி சொல்றான்னு அர்த்தம் இல்லை, அவாவாளுக்கு அந்த அந்த குணம்ங்கிறது உண்டு, அதனால அதை ஒரு குறைன்னு எடுத்துக்கொள்ள தேவையில்லை. தத்ரிட்வா, இதை பார்த்து வதனாரவிந்த கட்டிதம் மந்தஸ்மிதம் கின்விதம். Rama, அதை பார்த்து நீ புன்னகை செய்தாயே, அதைத்தான் வடுவூரிலும் காட்டுகிறாயோ. ஏன்னா இங்க வாழக்கூடிய மனிதர்களான நாங்க மட்டும் எப்படி, யாராவது ஒருத்தர் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காருன்னா அப்படியே ஃபாலோ பண்ணி தானே போயிட்டு இருக்கோம். எங்கேயாவது யோசிக்கிறோமா, இது சாஸ்திரப்படி சரியா, இது தர்மப்படி சரியா, இது பகவானுக்கு பிடிக்குமா, யோசிக்கிறதே இல்லை. நாம என்ன பண்றோம், ஏதோ வானரங்கள் குரங்குகள்னு அதை கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம். தொப்பியை தூக்கி போட்டா அதுவும் தூக்கி போடும்னு. நாம மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், யார் யாரோ எதோ பண்ணார்னு சொல்லி அதெல்லாம் நாமும் ஃபாலோ பண்ணிட்டே போறோமே. நம் முன்னோர்கள் போன பாதையை மறந்துட்டோமே. அப்போ கண் போன போக்கிலே கால் போகிறது, கால் போன போக்கிலே மனம் போகிறது, மனம் போன போக்கிலே மனிதன் போகிறான், மகான்கள் போன பாதையை மறந்து போகிறான். இப்படி இருக்காளே. அதனால வடுவூர்ல வந்து மனிதர்களை பார்த்து அந்த வானரங்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றும் வித்தியாசமே இல்லை போல இருக்கேன்னு Rama சிரிக்கிறான். அதுதான் இந்த புன்னகை. அப்போ இந்த ஸ்லோகத்தின் திரண்ட பொருள், சுக்ரீவன் பரத்வாஜர் ஆசிரமத்துல விருந்து சாப்பிடும்போது அப்படி சேப்பங்கிழங்கு பிடிச்சான். சேப்பங்கிழங்கு நழுவி வானத்தில் பறந்தது. அதை பார்த்து சுக்ரீவன் வானத்தில் குதித்தான். அதை பார்த்து வானராள்லாம் வானத்தில் குதித்தார்கள். இதை பார்த்து Rama புன்னகை செய்தான். இப்போ மூணு விஷயம்.
இங்கே புன்னகைக்கான காரணம் என்னன்னா, இவாள்லாம் குதித்த குதியை பார்த்து ராமன் புன்னகை செய்தான், அது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை தெரிவிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒத்தொத்தருக்கும் இயல்பு குணம்னு ஒண்ணு இருக்குமா, அது என்ன பண்ணாலும் மாறாது. இது ஒரு தோஷம்னு நாம எடுத்துக்கணும்னு தேவையில்லை. பட் வானரர்களுக்கு குதிப்பதுன்னு ஒரு குணம் இருக்கு, அது என்ன பண்ணாலும் மாறாது. அதனாலதான் ஒருத்தர் குதிச்சா மத்தவா குதிச்சிருவா. இது போல பல குணம் உள்ளவர்கள் பூமியிலே இருப்பார்கள். நாம தான் அவ வாழ்க்கையிலிருந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு புது கவிஞர் அழகா சொல்றார், காட்டு புலியை வீட்டில் வச்சாலும் கரியும் சோறும் கலந்து வச்சாலும் குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிக்க வச்சாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும் தூய தங்கம் தீயில் வெந்தாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. வரவறியாமல் செலவழிச்சாலும் நிலைக்காது, மனசறியாமல் காதலிச்சாலும் பலிக்காது, காலமில்லாமல் வெத வெதைச்சாலும் முளைக்காது, காத்துல விளக்க ஏத்தி வச்சாலும் எரியாது, திட்டும் வாயை பூட்டி வச்சாலும் திருடும் கையை கட்டி வச்சாலும் தேடும் காதை திருகி வச்சாலும் ஆடும் கண்களை அடக்கி வச்சாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. அதனால இப்படிப்பட்டவா லோகத்துல எல்லோரும் தான் இருப்பார்கள். அப்ப நாம தான் இவரவர் என்னென்ன குணத்தோடு கூடியவர்னு புரிந்து கொண்டு அவ வாழ்கிட்ட நாம தான் கேர்ஃபுல்லா இருக்க முடியுமே ஒழிய ஒத்தொத்தருடைய குணத்தையும் நாம போய் திருத்த முடியுமா? அப்ப இப்படி சிலருக்கு குணம் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புன்னகை மூலம் ராமன் உணர்த்தறான். இனி மூணாவது, இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, கண் போன போக்கில் கால் போகாமல், கால் போன போக்கில் மனம் போகாமல், மனம் போன போக்கில் மனிதன் போகாமல், சாஸ்திர வழிப்படி சரியாக செல்ல, யாரோ ஏதோ பண்றாருங்கிறதுக்காக பண்ணாமல், நம் முன்னோர்கள் என்ன செய்தார்கள், மேலையார் என்ன செய்தார்கள், அந்த வழியில் நாம் நிலை நிற்க வாங்கோ சீதாராமர்களை வேண்டின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லுவோம். பாரத்வாஜ கிருஹே சமர்ப்பித மகா போக்யான்ன ஜக்தௌ ததா கந்தம் காததி பாஸ்கரஸ்ய தனயே ஹஸ்தாச்யுதம் தத்ப்ளுதம் தத்ருட்வா ச கபீஸ்வரோபி பகவன் தம் சானு சர்வேததே தத்ருட்வா வதனாரவிந்த கடிதம் மந்தஸ்மிதம் கின்விதம் என்போம். முன்னோர்கள் சென்ற பாதையில் பயணிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும்.